அந்த இத்தக்கில்லாட்டாரே அவர் பேசல, சும்மா வல்லர் ரஜுல் ரசூலுல்லாஹ்ட்ட இத்தக்கில்லாட்ட அவர் போயிட்டார். அவ்வளவு பேணுதல் அவர் அவர் நினைக்கிறார். யார? ரசூலுல்லாஹ்ங்களுக்கு அல்லாஹ் பயந்துங்கன்னு சொன்னாரே, அவர் அவ்வளவு பேணுதல் நினைக்கிறார். ரசூலுல்லாஹ்ங்களுக்கு ஒரு அட்வைஸ் போயிட்டார். போன பின்னால ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அலா அத்ரிபு உனுக, ஒரு கொன்றவான் கேட்கிறார். அவர் கேட்கிறார், கொல்லணும் ரசூல் உங்களை பார்த்து இப்படி பேசிட்டு போறாங்க அப்படின்னு ஹாலித் இப்னு வலீத் கேட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, எனது கொள்கை, எனது கருத்து, எனது நிலைப்பாட்டுக்கு மாற்றமாக சொன்னதனால இஸ்லாத்தை விட்டு காபிர் என்று சொல்ற நிலைமையில ஒரு காலத்துல இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வார்த்தை சொல்லிட்டு போறாரு. இவரை கொல்லவான்னு கேட்டதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? கொல்ல வேண்டாம், லஅல்லஹு ஐயகூன யுஸல்லி, அவர் தொழுகிற ஒரு மனிதராக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவர் தொழக்கூடிய ஒரு மனிதராக இருக்கலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எங்க இருக்குது இது? தொழக்கூடிய ஒரு மனிதராக இருக்கலாம். அதாவது ஒரு கொள்கை பிழை, இது வழிகேடு, இது குஃப்ர், இது பித்அத், இது செயல்பாடு பிழை, அது வேறு. அது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இங்க செய்யற வேலை என்ன? மிக மோசமான வேலை. வயல உனக்கு கேடு உண்டாகட்டும், நான் வானத்துல நம்பிக்கை உள்ளவன், வானத்திலிருந்து செய்தி வர வானத்துல உள்ள மக்களுக்கு நம்பிக்கை உள்ள அப்படின்னா என்ன? நீ செய்யறது பெரிய ஒரு வேலை, மோசமான ஒரு வேலை. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, அது குஃப்ராக இருக்கலாம், பித்அத்தாக இருக்கலாம், மோசமான ஒரு ஃபிஸ்காக இருக்கலாம், எல்லாம் ஓகே. அவரை கொல்ல வாண்டு கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? லா லஅல்லஹு ஐயகூன யுஸல்லி, தொழுகின்ற ஒரு மனிதராக அவர் இருக்கலாம். யாருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போனாரு? ரசூலுல்லாஹ்ங்களுக்கு. இத்தகில்ல, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கன்ட்டு போறாங்க ரசூலுல்லாஹ்கிட்ட. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்லிட்டு போன மனிதரையே நபி அவங்க என்ன நினைச்சாங்கடா? லா லஅல்லஹு ஐயகூன யுஸல்லி, தொழுகின்றவரை இப்படி ஒரு நாள் நினைச்சிருப்போமா, தொழுகிற ஒரு மனிதராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு தீர்வு சொல்ற நேரத்துல, ஒரு செயலுக்கு தீர்வு சொல்றதை நான் பேசலைங்க, செயலுக்கு தீர்வு சொல்லித்தான் ஆகணும், அதை சமாளிக்க கூடாது. ஆனால் நபருக்கு தீர்ப்பு சொல்ற விஷயம் இருக்குதே, அதுல நம்ம எவ்வளவு யோசிக்கணும். ரசூலுல்லாஹ் தன்னை விமர்சித்தவரை சொல்றாங்கல்ல, லஅல்லஹு ஐயகூன யுஸல்லி அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கால ஹாலித், ஹாலித் ரசூலுல்லாஹ்ங்களுக்கு பதில் சொல்றார். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்ங்களுக்கு பதில் சொல்றாங்க. வகம் மின் முஸல்லின் யகூலு பிலிசானி மா லைஸ ஃபீ கல்பி. நம்ம சொல்ற பதில், இந்த நபி தோழர் சொல்றாரு, எத்தனையோ பேர் தொழுறாங்க, உள்ளத்துல ஒண்ணுமே இல்ல. எத்தனையோ பேர் தொழுறாங்க, உள்ளத்துல இல்ல எதுவுமே. அப்படி தொழ அப்படி தொழுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நீங்க தொழலான்றீங்க, உள்ளத்துல என்னமெல்லாம் வச்சுட்டு தொழுறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ்கிட்ட சொல்றாங்க. சொன்னதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னி லம் உமர் அன் குப, அதாவது அன் குப அன் குலூபின் நாசி வலா ஷுக்க புதூனஹும். எனக்கு வந்து கட்டளை வரவில்லை அல்லாஹ்விடமிருந்து மனிதர்களுடைய உள்ளங்களை பிளந்து பார்ப்பதற்கும் வயிற்றை பிளந்து பார்க்கிறது அந்த கட்டளை எனக்கு வரல அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அன்புள்ள இதை விட வெளிப்படையாக நம் நமக்கு இது வெளிப்படை. ரசூலுல்லாஹ்ங்களை பார்த்து அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று சொன்னால் வெளிப்படை நம்மளுக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னா இது கூட வெளிப்படை இல்லை, இது கூட வெளிப்படை இல்லை. இன்னி லம் உமர் அன் அன் குப குலூபன் அன் குலூபின் நாசி வ அப்குர புதூனஹும், அவனோட வயித்துக்களை பிளந்து பார்க்க, உள்ளத்தை பிளந்து பார்க்கிறதுக்கெல்லாம் எனக்கு வந்து என்ன செய்யல, கட்டளை வரவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு